ரிஷபராசி நண்பர்களுக்கு இந்த April மாதத்தினுடைய ராசி பலன்கள் நாம் காண இருக்கின்றோம். ரிஷபராசிக்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் சுக்கிரன். அவர்தான் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடமான எதிரிஸ்தான அதிபதியாக வர்றாரு. பொதுவாக ஒரு ராசிநாதன் தனக்குத்தானே எதிரியாக வருகின்ற பொழுது ஒரு சில பிரச்சனைகளை நீங்களே விலைக்கு வாங்கிக்கிறீங்கன்னு அர்த்தம். நம்ம தேவையில்லாத விஷயங்களை தலையிடும் பொழுது அதன் மூலியமாக நமக்கு நாமே சில பிரச்சனைகளை நாமளே உருவாக்கி கொள்வோம். வேறு யாரும் நமக்கு ஒன்றும் தொல்லை கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. நமக்கு நாமளே பார்த்துப்போம், எல்லாமே நம்மளே பண்ணிடுவோம். அது மாதிரி அதனால் உங்கள் ராசிநாதனே உங்களுக்கு எதிரிஸ்தான அதிபதியாக விளங்குவதால் உங்களுக்கு நீங்களே எச்சரிக்கையாக இருந்து கொண்டால் இந்த உலகத்திலே நீங்கள் எதையும் சாதித்து விடலாம். உங்களை நீங்கள் ஜெயிக்கணும். உங்களை நீங்கள் ஜெயிச்சிட்டிங்கன்னா போதும். இந்த உலகத்தில் மற்றவங்களை ஜெயிக்கணும் அவசியம் இல்லை, உங்களை நீங்கள் ஜெயிக்கணும். ஏன்னா ஒரு விஷயத்தை நீங்கள் செய்ய போகும்போது ஒரு பாதையில் போய்கிட்டு இருப்பீங்க, இதில் போகிறதுனால என்ன கிடைக்க போகுது, நம்ம அதை போய் பார்த்துட்டு அப்புறம் போவோம் அப்படின்னு நீங்களே டைவர்ட் ஆயிடுவீங்க. இதுதான் இந்த ரிஷப ராசிக்கு உரிய விஷயம்.